வணக்கம், நான் உங்கள் சிவா. நாம் இன்றைக்கி பார்க்குறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நடைபெறுற சிவாலய ஓட்டம். இந்த சிவாலய ஓட்டம் அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய 12 சிவாலயங்களுக்கு பக்தர்கள் வந்து மாரத்தான் மாதிரி ஓடக்கூடிய ஒரு சடங்காகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இந்த சிவாலய ஓட்டமானது முதல் கோவிலான திருமலையில் தொடங்கி அடுத்து 10 கோயில்கள் வழியாக சென்று இறுதியாக நட்டாலத்தில் முடிவடைகிறது. இந்த வீடியோவில் நம்ம ஒவ்வொரு கோயிலை பற்றியும் விரிவாக பார்ப்போம். சிவாலய ஓட்டம் துவங்கும் மூஞ்சிறை என்ற ஊரை ஒட்டியுள்ள திருமலை சிவாலயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. மலை மீது இருக்கும் இக்கோயிலுக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் உள்ளன. இங்கு சிவனுக்கும் திருமாலுக்கும் தனித்தனியே சந்நிதிகள் உண்டு. இங்கு ஸ்ரீராமர் வந்து வழிபட்டதாக தல புராணம் சொல்கிறது. மேலும் பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை முருகப்பெருமான் இங்கு சிறைப்பிடித்ததாகவும், ஆதலால் இந்த ஊர் மூஞ்சிறை என்று அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. முதல் கோயிலான திருமலையிலிருந்து குன்னத்தூர், காப்புக்காடு, வெட்டு வெல்டிங், மார்த்தாண்டம் வழியாக திக்குறிச்சி செல்லலாம். இதற்கு இடைப்பட்ட தூரம் 12 கிலோமீட்டர். சிவாலய ஓட்டத்தை பொறுத்தவரை நடப்பாதையாக செல்பவர்களுக்கு ஒரு வழியாகவும் வாகனங்களில் செல்பவர்களுக்கு ஒரு வழியாகவும் காணப்படுகிறது. பொதுவாக மகா சிவராத்திரி பெருவிழா மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி நாள் அன்று வரும். அன்றைய தினத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சிவாலய ஓட்டம் இங்கு நடைபெறுகிறது. அடுத்ததாக சிவாலய ஓட்டத்தின் இரண்டாவது கோயிலாக காணப்படுவது திக்குறிச்சி மகாதேவர் கோயில். இக்கோயிலானது திக்குறிச்சியில் தாமிரபரணி நதிக்கரையில் கிழக்கு முகம் நோக்கி அமைந்துள்ளது.
மகா சிவராத்திரி தினத்தன்று நடைபெறும் இந்த சிவாலய ஓட்டத்தில் இரண்டாவது கோயிலாக விளங்குகிறது. சிவபெருமானை மூலவராக கொண்ட இக்கோயில் கணபதி, வனசாஸ்தா, நாகர் இசக்கியம்மன், பத்ரகாளி அம்மன் போன்ற உப தெய்வங்களும் இங்கு காட்சியளிக்கிறது. 600 ஆண்டுகளுக்கு முன்னர் திருவிதாங்கூர் மன்னர்கள் இக்கோயிலை சீரமைச்சதாகவும் பராமரித்ததாகவும் இங்கு உள்ள கட்டிட குறிப்புகள் கூறுகின்றன. இங்கு பராமரிக்கப்பட்ட கல்குடி மரம் ஆற்று வெள்ளப்போக்கில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. அதே போல கல்குடி மரத்தின் எஞ்சிய பாகங்கள் இக்கோயிலில் இப்பொழுதும் காணப்படுகிறது. இக்கோயிலில் காணப்பட்ட நந்தி ஆனது 100 ஆண்டுகளுக்கு முன்னர் விவசாய நிலங்களை அழித்ததன் காரணமாக முன்னோர்களால் ஆற்றில் தூக்கி வீசப்பட்டுள்ளது. இதனால் நந்தி இல்லா சிவாலயமாக இன்று வரை இருந்து வந்தது. தற்போது ஆகம விதிப்படி நந்தி மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. திக்குறிச்சி கோயிலிலிருந்து மூன்றாவது கோயிலான திற்பரப்புக்கு செல்ல சிதறால், அம்பலக்கடை, அருமனை, களியல் வழியாக செல்ல வேண்டும். திருக்குறிச்சிக்கு, அதாவது இரண்டாவது கோயில் திக்குறிச்சியிலிருந்து மூன்றாவது கோயிலான திற்பரப்பு வரை செல்லும் தூரம் 13 கிலோமீட்டர் ஆகும். சிவ ஆலய ஓட்டத்தின் மூன்றாவது ஆலயமாக உள்ளது திற்பரப்பு. புராணத்தில் வீரபத்ரரும் காளியும் தட்சனை வதம் செய்த பிறகு இயற்கை எழில் கொஞ்சும் திற்பரப்பு ஊரில் வந்து அமர்ந்ததாக கூறப்படுகிறது. திற்பரப்பு அருவி விழும் இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் பிரதோஷ பிரசாதத்திற்காக திருவிதாங்கூர் அரசர் காத்திருப்பார் என கல்வெட்டில் கூறப்படுகிறது.
திற்பரப்பிலிருந்து குலசேகரம் வழியாக நான்காவது கோயிலான திருநந்திக்கரைக்கு செல்ல வேண்டும். இந்த இரு கோயிலுக்கும் இடைப்பட்ட தூரம் 9 கிலோமீட்டர் ஆகும். சிவாலய ஓட்டத்தின் நான்காவது கோயிலான திருநந்திக்கரை ஆலயம் குறித்து தொன்மையான வாய்மொழி கதைகள் நிறைய அதிகமாக காணப்படுகிறது. தல புராணமாக உளுத்துப்பாறையின் அடிவாரம் முன்பு ஏரியாக இருந்துள்ளது. பாறையில் உள்ள குடைவரை கோயிலுக்கு செல்ல வேண்டுமானால் ஏரிக்கரை வழியாக தான் செல்ல வேண்டும். ஒரு நாள் இங்குள்ள ஊர் தலைவர் குடைவரை கோயிலில் சிவலிங்கம் ஏரியில் மிதப்பதாக கனவு கண்டார். மறுநாள் ஏரியில் சுயம்பு வடிவில் சிவலிங்கம் ஒன்றை கண்டார். பின்னர் அரசரின் உதவியால் இக்கோயில் கட்டப்பட்டது என்றவாறு தல வரலாறு கூறுகிறது. மேலும் பரசுராமன் தன் தாயை கொன்ற பாவம் போக்க இங்கு வந்து தங்கி தவம் புரிந்து பாவம் தீர்த்தான் என்றும் ஒரு கதை கூறப்படுகிறது. மேலும் ஒரு முறை ஊருக்குள் வந்து தொல்லை கொடுத்த ஒரு நந்தியை ஊர் மக்கள் வேண்டுதலை ஏற்று sivan சாதுவாக்கி கோயிலில் அமர்த்தி கொண்டார். சிவ தரிசனம் செய்ய பெரிய அளவு நன்றி இடையூறாக இருந்ததாகவும் பூஜை செய்பவர் கனவில் தோன்றிய sivan சொன்னபடி நந்தி குழிக்குள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்றும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. இந்த சிவாலய ஓட்டத்தின் 12 கோயில்களில் முதல் 4 கோயில்களை பற்றிய வீடியோவாக இது உள்ளது. அடுத்த 8 கோயில்களை பற்றியும் ரெண்டாம் பாகத்தில் வரும் வீடியோக்களில் நாம் காணலாம். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.